அதனுடைய தலைவர் நிறுவனர் மருத்துவர் ஐயா தான். 46 ஆண்டுகளாக உழைச்சவர், 35 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சவர், அவரே அந்த கட்சியினுடைய தலைவர், அவரே தான் கட்சியினுடைய நிறுவனர். அப்புறம் எதுக்கு போய் கட்சி ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அது பொய்யான தகவல். இது திட்டமிட்டு சிலரால கலகமூட்டுவதற்காக உருவாக்கப்பட்ட செய்தி தானே தவிர அது உண்மை செய்தி இல்லை.
இப்ப தேர்தல் ஆணையமே வந்து மருத்துவர் அன்புமணி கிட்ட தான் வந்து
எந்த கொஞ்சம் கொஞ்சம் காமியில பார்க்கலாம். பாட்டாளி மக்கள் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிருக்குன்னா, தலைவர் பாட்டாளி மகிழ்ச்சி, அவங்களுக்கு மாம்பழ சின்னம், அது ஒரிசால போட்டிடுறதுக்கு, சாரி சார் பீகார்ல போட்டிடுறதுக்கு அப்படிதான் சொல்றதே தவிர அது உண்மையான செய்தி கிடையாது. அது காலம் பதில் சொல்லணும். இப்ப அந்த தேர்தல் கமிஷனை போய் பார்த்துருக்காங்க, எங்க கௌரவ தலைவரும் மற்ற பொறுப்பாளர்களும் போயிருக்காங்க. நீதியும் நியாயமும் வெல்லும், எங்களுக்கே மாம்பழ சின்னமும் பாட்டாளி மக்கள் என்ற பெயரும் கிடைக்கும். கூட்டணியை சேலம் மாவட்டத்தில் வருகிற 30ஆம் தேதி, டிசம்பர் 30ஆம் தேதி நடக்க இருக்கிற பாட்டாளி மக்கள் மாநில பொதுக்குழுவில் மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிப்பார்கள். அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. மிகச்சிறப்பாக ஒரு நல்லதொரு கூட்டணியை ஐயா அவர்கள் அமைப்பார்கள்.
இப்ப அன்புமணி அவர்கள் தலைமையிலான கட்சியினர் வந்து இப்ப இடஒதுக்கீடுக்காக போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. இப்ப அது எந்த
அதுதான் அது வந்து ஜனவரி 37ஆம் தேதி அறிவிச்சிருக்காங்க. ஜனவரி 39ஆம் தேதி, மன்னிக்கணும், ஜனவரி 39ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நடக்காத ஊருக்குன்னா இடஒதுக்கீட்டுக்கான போராட்டம் என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கிற போராட்டம் தான். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், சுய நலம் இல்லாமல் மக்களுக்கான போராட்டம். அவங்க தேர்தலுக்காக அந்த போராட்டத்தை அறிவிச்சாங்க. அதுக்குள்ள வந்து எல்லாம் அவங்க வருவாங்க இவங்க வருவாங்க, கையெழுத்து போடலாம், விஜய் கூப்பிட்டாரு, அவங்க கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்க, யாருமே கூப்பிடல, பருப்பு வேவல, எல்லாமே என்ன சொல்றாங்க, மருத்துவர் ஐயா தான் தலைவர். பிஜேபி தெளிவா சொல்லிட்டாங்க. அதிமுக திமுக போன்ற எல்லா கட்சியுமே ஐயாவை மட்டும்தான் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆக அவர்கள் என்னென்னமோ கச்சகரணம் பண்ணி பாக்குறாங்க, நடைபயணம் பண்ணி பாக்குறாங்க, அது எதுவுமே நடக்கல. பாட்டாளி மக்கள் கட்சினா மருத்துவர் ஐயா தான், அவரே தலைவர். மருத்துவர் ஐயா தலைமையில தமிழ்நாடு முழுக்க 12/12/2025 அன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டம் சேலம் மாவட்டத்தில் நடக்க இருக்கிறது.